Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு தாங்க நான் கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங், இது லைனிங் ப்ளவுஸு, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக மடித்து ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு அந்த எட்ஜஸ்ஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. எட்ஜஸ்ஸை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சாதா ப்ளவுஸ்னால் ஒரு 2 இன்ச்சுக்கு நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக விடுவோம். அதுவே லைனிங் ப்ளவுஸ்னால் நம்ம ப்ளவுஸை பொறுத்த மாதிரி, இப்போ இது வந்து பார்டர் இருக்கிற ப்ளவுஸ்னால நான் ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கிறேங்க. பின்னாடி இடுப்பு சைடு வந்து பார்டர் வர்றதுனால நான் அந்த பார்டரோட கரைப்பகுதி மட்டும் உள்ளே போகிற மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு அடிக்கிற மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இடுப்பை மார்க் பண்ணிக்கலாம். செகண்டு ஆம்ஹோல் ஹைட்டை மார்க் பண்ணிக்கலாம். உடம்பு சுற்றளவையும் நான் அதோட மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ கழுத்தோட இறக்கம், கழுத்தோட அகலம், இப்படி நம்ம உயரம் ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுத்தோட அகலத்தையும் கரெக்டாக அந்த ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கும், கழுத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் முன்னே இழுத்து வச்சு பண்ணணுங்க. இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் அகண்ட மாதிரி இருந்தால் அப்புறம் ஷோல்டர் வந்து இறங்க ஆரம்பிச்சிரும். நம்ம இது யூஸ் பண்ண ப்ளவுஸுனால கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆம் ஹோலுக்கு மிட் பாயிண்டில் கரெக்டாக நம் விரலை வச்சு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிறேங்க. இவ்வளோ தாங்க பேக்குக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து எனக்கு இடுப்பளவு உடம்பளவு எல்லாமே அரை இன்ச்சு கேட்டாங்க, லூஸ் கேட்டாங்க. அதனால அரை இன்ச்சு லூஸும் அதுக்கு அடுத்தது டாட்டுக்கு 1 இன்ச்சும் எக்ஸ்ட்ராவாக 2 இன்ச்சும் கீழே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணேன். இப்போ மேலே பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஹோல் பாடி சுற்றளவுக்கிட்ட ஒரு அரை, அதே மாதிரி லூஸ் கேட்டதுனால அரை இன்ச்சும் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த ப்ளவுஸோட ஹைட் பார்த்திங்கன்னா 13.5 வருது. அதுக்கப்புறமா கரெக்டான ஹைட்டில் நம்ம இப்போ எல்லாமே கரெக்டான அளவை எடுத்திருக்கோம். அதிலிருந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் எப்பொழுதுமே எல்லாமே கரெக்டு மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தையலுக்கு விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தை நான் அப்படியே அடித்து திருப்புறதுனால நான் கரெக்டான மார்க்கிங்கில் கழுத்தை வரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஷோல்டருக்கும் ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் வந்து ஒரு 1.75 வச்சுருந்தாங்க. மறுபடியும் நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேலை வச்சு இப்படி நம்மளுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு வச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆம் ஹோல் மினிமமாக எல்லோரும் 1.5 1.25 வைப்பாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் ஒரு 1.75 கிட்ட வந்துச்சுங்க. நான் அதே மாதிரி 1.75 மார்க் பண்ணி ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ நம்ம அதே மாதிரியே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த மார்க்கிங்க்கும் கரெக்டாக வச்சு சென்டரில் அந்த உடம்பு சுற்றளவுக்கும் கரெக்டாக வச்சு நான் ஆம்ஹோல் ஸ்கேலில் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக 8 இன்ச்சு வந்துச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக 1/2 இன்ச்சு லூஸ் கேட்டதுனால 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது வந்து நமக்கு கரெக்டான அளவு, நம்ம வரைஞ்சது வந்து கட் பண்ணுற அளவு. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த இடத்துல கரெக்டாக 8.5 வந்திருக்கு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக நான் வச்சதையும் நம்ம தையலுக்காக துணி விட்ட 2 இன்ச்சையும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு பேக் பார்ட்டு முடிச்சாச்சுங்க. அளவு பிளவுஸ் இருந்து நம்ம கட் பண்ணோம்னா அப்படியே அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ட்ராயிங் பண்ணுறது தாங்க. ரொம்ப ஈஸி தான். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாட்டி பேப்பர் கட்டிங் போட்டு அதில் ஆம்ஹோல் அளவு எல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு வேணால் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் லைனிங்கில் போடலாம். நான் பழகும்போது அப்படி தாங்க பேப்பர் கட்டிங் போட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இடுப்பு சுற்றளவுக்கிட்ட கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கேர்வாக கட் பண்ணும்போது நமக்கு மடித்து அடிக்க ஈஸியாக இருக்குங்க. எந்தெந்த இடத்துல அர்க்காத் பண்ணுறோமோ கரெக்டாக இடுப்பு சுற்றளவுக்கிட்ட ஒரு அர்க்காத்து, ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு மாறாது. எல்லாமே கரெக்டாக எந்தெந்த இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இடுப்பு சுற்றளவு, ஹைட்டு, கழுத்து அகலம், கழுத்து இறக்கம், ஆம்ஹோல் அப்படின்ட்டு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரெக்டான அளவில் நீங்கள் அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு அளவு மாறாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் நெக்கை கட் பண்ண மாட்டேன். அந்த தையிலவே நான் லைனிங் மேலே நல்ல பீஸை வச்சு அடித்து திருப்பிக்கோங்க. அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்க வந்து கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சில் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனா உங்களுக்கு கொஞ்சம் அந்த வளைவுலாம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நான் நேராக போட்டுக்கிறேங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நான் ஐப்பட்டி ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பேக் பார்ட்டை அப்படியே வச்சு மார்க் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு உயரம், அப்புறம் கழுத்து அகலம், ஷோல்டர், அப்புறம் ஆம்ஹோல் வளைவை நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/2 இன்ச்சு நம்ம குடஞ்சி கட் பண்ணிக்கலாம்.
நமக்கு ஃபஸ்ட்டு பழகும்போது என்னடா இவ்வளோ இருக்கேன்னு போக போக எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்கும். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் நமக்கு வரதான் செய்யும். கொஞ்சம் லூஸ் வரும், டைட்டு வரும். நம்ம அதை மட்டும் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பேப்பர் கட்டிங் போட்டு பண்ணிங்கன்னா எந்த தப்புமே வராதுங்க. நான் ஆன்லைனில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு பெரிய மிஸ்டேக் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க. சின்னதாக லூஸ் இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் அதை சரி பண்ணி கொடுத்துட்டேங்க. அது எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ்டேக் வராமல் யாருனாலையும் ஸ்டிச் பண்ண முடியாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன் கழுத்து இறக்கம் அது எப்படி கரெக்டான நம்ம ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அரை இன்ச்சில் நான் கரெக்டாக வச்சு இப்போ நம்ம அந்த அப்படியே முன்கழுத்து எப்படி இருக்கோ அதே மாதிரியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மார்க் பண்ணது போக கரெக்டாக எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு நான் எக்ஸ்ட்ராவாக விட்டதுலேருந்து தள்ளி வச்சுருக்கேன். இப்போ முன்னாடி நம்ம பட்டி இறக்கத்துக்கு நம்ம மார்க் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சோ அந்த அளவுக்கு கரெக்டாக அந்த பட்டியும் முன் இறக்கமும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும், அதுக்கப்புறம் டாட் பிடிக்க ஒரு 1/2 இன்ச்சும், கீழே பட்டி ஜாயின் பண்ண 1/2 இன்ச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை பண்ணிக்கங்க. அடுத்தது நம்மளோட இறக்கத்தை முன் கப் ஷேப் இறக்கம் கரெக்டாக இது வந்து நேர் கட்டிங்னால அவ்வளோ ஒன்றும் இழுவ வராதுங்க இந்த அளவுக்கு. அதுக்கப்புறமா அரை இன்ச்சு அதில் மார்க் பண்ணிட்டேன். எல்லாமே நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறமா அரை இன்ச்சு தையலுக்கு கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கணும். இல்லைன்னா சின்ன மிஸ்டேக் ஆகிடும். அதை கவனமாக நீங்கள் பார்த்துட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துணியை கட் பண்ணுங்கள். இப்போ இந்த சைடு இறக்கத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கட்டிங் பாயிண்ட்டு கரெக்டாக தையலில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. அந்த இறக்கத்தையும் மார்க் பண்ணி அதுலேயும் ஒரு 1/2 இன்ச்சு இப்படி கரெக்டாக 3 பாயிண்ட்டையும் ஃப்ரண்ட்டு தாங்க எல்லாத்துக்கும் குழப்பமாக இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஐ கட்டினதுலேருந்து அந்த டாட்டோட லென்த்து பார்த்திங்கன்னா எனக்கு 3.25 வந்துச்சு. நான் மார்க் பண்ணினதுக்கு அப்புறமா இப்போ மீதி வந்து டாட்டோட அகலம் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேங்க. இதுக்கப்புறம் டாட்டோட உயரம், அந்த உயரத்துலேருந்து கரெக்டாக நம்ம அளவுக்கு விட்டதையும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ 3 இன்ச்சுனா 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கலாங்க. மிட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான், ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி. அளவு ப்ளவுஸை வச்சா நமக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லைங்க. அளவை பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது ஒரே ஒரு குழப்பந்தாங்க நான் பழகும்போது எனக்கு வந்துச்சு. இதை நம்ம வந்து கேர்வாக கட் பண்ணணுமா இல்லை நம்ம அப்படியே நேராக கட் பண்ணலாமான்ட்டு நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். இப்படியும் கட் பண்ணலான்னு சொன்னாங்க. நான் சரின்ட்டு கரெக்டாக அந்த 1.5 இன்ச் நடுவில் பார்த்தீங்களா அந்த இடத்துல இருந்து ஜாயின் பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன். இதுவே நம்ம தைக்கும்போது கொஞ்சம் எனக்கு குழப்பமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த டாட் வந்து கொஞ்சம் விலகுன மாதிரி சைடாக போன மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை சொல்கிறேன் நான் அடுத்ததாக. இப்போ பாருங்கள், அது இதுக்கும் இதுக்கும் மிட் பாயிண்ட்டை பார்த்து நான் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோலில் கரெக்டாக அந்த மார்க்கிங் எங்கே வந்துச்சு, எனக்கு 5.5 இன்ச்சில் அந்த டாட்டு எனக்கு வந்துச்சுங்க. நான் கரெக்டாக அந்த 5.5 இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். அதோட கேப் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1.5 1.75 வந்துச்சுன்னு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மூணாவதாக இந்த ஐப்பட்டிக்கிட்ட வர்ற டாட் வந்து நீங்கள் ரெண்டுக்கும் சென்டராக பார்த்து மார்க் பண்ணிக்கங்க. நான் அப்படி தான் மார்க் பண்ணுவேன். அதுக்கப்புறமா நான் இப்படி கிராஸாக கட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு 2 வீடியோவில் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. கரெக்டாக இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுற பாருங்கள், மிட் பாயிண்டில் நடு கோட்டுக்கு கட் பண்ணிட்டேன். அப்போவே உங்களுக்கு தெரியும் அந்த கிராஸாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு சைடு ஒரு லைன் வந்து ஹைட்டாகவும் ஒரு சைடு கம்மியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்த்தப்ப எனக்கு அந்த கிராஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் கரெக்டாக அந்த 2 பாயிண்ட்டையும் நான் மார்க் பண்ணிட்டு கொஞ்சம் துணி வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கட் பண்ணிட்டு தைக்கும்போது எனக்கு கரெக்டாக வந்துருச்சுங்க. இந்த தப்பை நான் இதிலிருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது உங்களுக்கும் இது மாதிரி சில மிஸ்டேக் வந்திருந்தால் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தாங்க நான் சொன்னேன். நீங்கள் அதனால் கொஞ்சம் கேர்வாகவே கீழே போட்டு வரைஞ்சிக்குங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஸ்லீவ் தான். ஸ்லீவுக்கும் கீழே பிசுறு இல்லாமல் கட் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறமா அரை இன்ச்சு இதுக்கும் நான் அடித்து திருப்ப போகிறேன். அதனால அரை இன்ச்சு தாங்க விட்டேன். ஹைட் பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் அதிகமாக வைக்க சொன்னாங்க இருக்கிற ப்ளவுஸை விட. இதுக்கு 9 இன்ச்சு நான் வச்சுருக்கேங்க. அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுருக்கேன். இப்போ அளவுக்கு விட்டதுலேயும் நான் லைன் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணோம், அளவு கரெக்டாக வச்சு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு எந்த இடத்துல முடியுதுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எந்த இடத்துல அது முடியுது. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸுக்கு ஒரு சைடு மட்டும் ஜாயின் போட்டுக்கலாங்கிறதுக்காக நான் இப்படி தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இதோட கை வந்து கையோட ஹைட் பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் வச்சு தான் வந்திருக்கு. நான் இப்படி வச்சு மார்க் பண்ணதுனால நான் எவ்வளோ வந்ததுன்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து எனக்கு ஒரு 7.5 வந்துச்சு. அதிலிருந்து நான் வந்து ஆம் ஹோல் ஸ்கேலை வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா நான் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டுருந்தேங்க. இப்போ நான் பேக்கை வச்சு செக் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் தள்ளி வந்தது, நான் தள்ளி மார்க் பண்ணிட்டேன். இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப் அண்ட் டவுனே வராதுங்க. கரெக்டாக நம்ம அளவுக்கு விட்டதுலேருந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு மூணும் எடுத்தாச்சு. பட்டி வந்து நான் எப்பொழுதுமே ஒரு 6 இன்ச்சு உயரத்துக்கும் அகலம் பார்த்திங்கன்னா பேக் பார்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்க. எப்பொழுதுமே நமக்கு எடுத்து வச்சுக்கிட்டதுக்கப்புறமா நான் ரெண்டையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு பட்டி நம்ம எப்பொழுதும் அடிக்கிறோம் பாருங்கள், திருப்பி அடித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப் அண்ட் டவுனே கண்டிப்பாக வராது. கொஞ்சம் இது நமக்கு வந்து வேலை அப்புறமா இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அதுக்கு நம்ம முதல்லையே அளவு எடுத்து இவ்வளோவா அவ்வளோவான்னு கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப் அண்ட் டவுனே வராது. இப்போ பார்த்திங்கன்னா 6 இன்ச் உயரத்துக்கும் ஒரு பேக் பார்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அகலமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் எடுத்துங்க. அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்சுட்டு பிசுறு உள்ள மாதிரி போகிற மாதிரி எல்லாம் அடித்து முடித்ததுக்கப்புறமா நீங்கள் பட்டியை வெட்டி கட் பண்ணுங்கள். எந்த தப்புமே வராது. இப்போ பார்த்திங்கன்னா நான் மெயின் பீஸில் வச்சு லைனிங்கை அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுக்கு நம்ம விட்டு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த துணி கொஞ்சம் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பிசுறு பிசுறாக வர்ற மாதிரி இருந்துச்சுங்க. எப்பொழுதுமே இது மாதிரி துணியெலாம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே வச்சு வெட்டி எடுத்துக்கணும். அளவாக நம்ம எடுத்துட்டோம்னா அந்த நூல் பிரிஞ்சு அப்புறம் நமக்கு லைனிங்கும் மெயின் பீஸும் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் முன்ன பின்ன அப்புறம் துணி பத்தாமல் போயிடும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு 3/4 இன்ச்சுக்கே துணி அதிகமாக இருந்தால் 3/4 இன்ச்சுக்கே வச்சு வெட்டி எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டையும் நான் அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கும் நான் கழுத்தை கட் பண்ண மாட்டேங்க எப்பொழுதுமே. இது மேலே மெயின் பீஸை வச்சு நம்ம அடித்து திருப்பும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், தப்பே வராது. அடித்து திருப்பினதுக்கு அப்புறமா 1/4 இன்ச்சு விட்டு வெட்டி நம்ம திருப்பிக்கலாம். இல்லைன்னா நம்ம எம்மிங் பண்ணுறதா இருந்தால் அப்படியே மேலேயே கரெக்டாக நல்ல பக்கமே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா வெட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு இதுக்கு ஜாயின் போடுற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஒரு சைடே ஜாயின் போட்டோம்னா பார்டர் வந்து தெரியாதுங்கிறதுக்காக நான் ரெண்டு சைடு மெயின் பீஸில் வந்து ஜாயின் போட்டேன். அதை வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த பார்டர் எப்படி எந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம கையை ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதில் போட்டிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லைனிங்கை மட்டும் நான் ஒரு சைடாக ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ ஸ்லீவும் ரெடி ஆகிடுச்சு. பட்டிக்கு நான் மெயின் பீஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரியே உயரத்தையும் அகலத்தையும் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு குழப்பமே வராது. இல்லைனா முன் பீஸ் எவ்வளவு, பேக் பீஸ் எவ்வளவு, அதுக்கு பட்டி எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பல நமக்கு குழப்பமாக இருக்கும் நம்ம புதுசாக கற்றுக்கும் போது. அதுவே சர்வீஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து குழப்பம் வராமல் மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
பேக் பார்ட்டை தைச்சிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை டாட் பிடிச்சிட்டு அது மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த பட்டியை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்டி தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்படியே பர்ஃபெக்டாக அப் அண்ட் டவுன் வராமல் ஆம்ஹோல் ரவுண்டும் கரெக்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.